Kodaikanal வண்ண பூக்களால் நிரம்பி வழியும் ரோஸ் கார்டன் வருகின்ற ஜூலை மாதம் நடைபெறவுள்ள கோடை விழாவிற்கு தயாராகி வரும் ரோஜா பூக்கள். திண்டுக்கல் மாவட்டம் இந்தியாவின் சுவிட்சர்லாந்து என அழைக்கப்படும் கொடைக்கானலில் வருகின்ற ஜூலை மாதம் நடைபெறவுள்ள கோடை விழாவிற்காக ரோஜா தோட்டத்தில் தயாராகி வரும் ரோஜா மலர்கள் மக்களை கவரும் விதமாக தற்போது அமைந்துள்ளது. இதில் மேர்கோல்டு, வெக்பலூசி, லாலிட்டா, அவரியஸ், மில்ரெட், ஷீல்ட் போன்ற ரோஸ் வகைகள் மலர் கண்காட்சி ஒட்டி அனைத்து மலர்களும் பார்வையாளர்களுக்கு விருந்தளிப்பதாக இருக்கும் என கூறப்படுகிறது.
இந்த ரோஸ்ல இன்னும் சூப்பரா இருக்கும் கிருஷ்ணா.